Prithviraj டைரக்ஷனில் மோகன்லால் லீட் ரோல் எடுத்து நடிச்சிருக்கிற படம் தான் Empuraan. இந்த படம் 200 கோடி ரூபா அளவுக்கு மேலே வசூலெல்லாம் பெற்றுச்சு. படமும் நல்லா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேட்டரில் அப்படியே போயிட்டுருக்கு. ஆனால் இந்த படத்துக்கு பயங்கரமான ஒரு பிரச்சனை. இந்த படம் இந்து சமய மத கலவரத்தை வந்து தூண்டுற மாதிரி இருக்குது. குறிப்பாக குஜராத்தில் நடந்த கலவரத்தை இது மறுபடியும் ஞாபகப்படுத்துது, ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரபல கட்சி பிரமுகர், பிரபல கட்சியை சார்ந்த ஒருத்தர் இந்த படத்தை தடை, அதாவது இப்போதைக்கு தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்காரு. அப்படி என்னடா இது, இந்த படம் அப்படி என்னடா இருக்குதுன்னு பார்த்தா ஒரு சில உண்மை சம்பவத்தை தழுவி அப்படின்ட்டு எடுத்திருக்காங்க. படத்தில் அந்த மாதிரி சீன்ஸ் நிறையவே இருக்குது. படம் பார்க்கும்போது இதான்ப்பா இப்படி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிக்கலாக சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் இப்போது மக்களிடையே நிறைய பிரச்சனை, நிறைய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாருமே கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படம் இப்படி இருக்குப்பா, அப்படி இப்படி இருக்குப்பா. குறிப்பாக இந்த கேரளாவில் வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் இந்து முஸ்லீம் இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இந்த படத்தில் இருக்குது. அதனால் இந்த படத்தை வந்து வெளியிட்டால் பிரச்சனை தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் அப்படியே கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. படத்துடைய ஹீரோ மோகன்லால் அவங்களுக்கு லெப்டினன்ட் கர்னல் அப்படிங்கிற ஒரு உயர் பதவி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வந்து இதனால் வந்து நீக்கணும் அப்படின்ட்டும் அந்த மனுவில் கூறப்பட்டிருக்கு. இதற்கு மோகன்லால் அவங்க தன்னுடைய வலைப்பக்கத்தில் மன்னிப்பு கேட்டார். மன்னிச்சிக்கங்க, அந்த குறிப்பிட்ட பகுதியை நாங்கள் வந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பும் கேட்டார். இருந்தாலும் இந்த படத்தில் இருக்கிற அந்த வன்முறை காட்சிகள் ரொம்பவும் ரொம்ப வன்முறையாக இருக்குது. குறிப்பாக குஜராத் கலவரத்தை வந்து தூண்டுற மாதிரி இருக்குது. இன்னும் வன்முறை ஊக்குவிக்கிறதா இருக்குது. வகுப்புவாத சக்திகளை வந்து ரொம்ப பிரிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த இந்து சமய அந்த கொள்கையை வந்து ரொம்ப இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரள உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க. இந்த வழக்கெல்லாம் விசாரித்து பார்த்துட்டு அதெல்லாம் இல்லைப்பா போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் எல்லாருமே இப்போ வந்து Empuraan படத்தை பற்றின கருத்துக்கள் அப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உண்மையிலேயே இந்த படத்தில் இந்த மாதிரி சீன் இருக்குதா? நீங்கள் பார்த்த வகையில் உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புதிய மூவி அப்டேட்டில் சந்திப்போம்.